வணக்கம் நண்பர்களே. நான் வீழ்வேன் என்று நினைத்தாயா? உச்சத்திற்கு செல்கிறது இந்திய பொருளாதாரம். அமெரிக்கா ஐம்பது பர்சன்ட் வரி போட்டும் காலை பாய்ச்சல்ல பங்கு சந்தை. இந்திய பங்கு சந்தையை நம்பும் வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் ஒரே மாதத்தில் ரூபாய் ஏழாயிரத்தி முந்நூறு கோடி முதலீடு. இதையெல்லாம் பத்தி தாங்க நம்ம இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்திய பங்கு சந்தைகள் தற்போது தீபாவளி பண்டிகையின் போது உற்சாகத்தை போலவே உச்சத்தை தொட்டு நோக்கி சீறி பாய்ந்து கொண்டிருக்குதுங்க. பட்டாசை போல ஒரே திசையை நோக்கி, அதாவது ஏற்றத்தை நோக்கி பங்கு சந்தைகள் பயணிப்பது முதலீட்டாளர்கள் மத்தியில புதிய நம்பிக்கை ஏற்படுத்தியிருக்குங்க. அவங்க சமீபத்திய தரவுகளின்படி பங்கு சந்தை அடைந்துள்ள அசுர வளர்ச்சியும் அதுக்கான முக்கிய காரணிகளும் என்ன என்பதை பார்ப்போம். சென்செக்ஸ் நிப்டி குறியீடுகள் அண்மை கால செயல்பாடு பிரமிக்க வைக்குதுங்க. செப்டம்பர் மாத இறுதியில சுமார் எண்பதாயிரம் புள்ளிகள்ல வர்த்தகமான சென்செக்ஸ் இப்போது எண்பத்தி நாலு புள்ளி எண்பத்தி நாலாயிரத்தி நானூறு புள்ளிகளை தாண்டி இருக்குதுங்க. இதன் மூலம் வெறும் இருபது நாட்கள்ல சென்செக்ஸ் நாலாயிரம் புள்ளிகளுக்கு மேல் உயர்ந்திருக்குங்க. இது அதன் வரலாற்று உச்சத்தை அடைய இன்னும் ஆயிரத்தி ஐநூறு புள்ளிகள் மட்டுமே உள்ளதுங்க. இதே போல் அக்டோபர் மாதம் தொடங்கிய போது இருபத்தி நாலாயிரத்தி எட்நூறு புள்ளிகள்ல வர்த்தகமான நிப்டி தற்போது இருபத்தி அஞ்சாயிரத்தி எட்நூறு புள்ளிகளுக்கு மேல் உயர்ந்துள்ளதுங்க. இதை பார்த்தோம்னா அக்டோபர் மாதத்துல மட்டும் கிட்டத்தட்ட ஆயிரம் புள்ளிகளுக்கு மேல் கிடைச்ச அபாரமான உயர்வாகுங்க. சந்தையில ஏற்பட்ட இந்த திடீர் எழுச்சி பல மாதங்களாக நிலவிய மந்த நிலைக்கு பிறகு இந்திய சந்தையில் ஒரு புதிய ஏற்றம் என்ற காலை பாய்ச்சல் தொடங்கிவிட்டதாக பங்கு சந்தை நிபுணர்கள் கருதுறாங்க. இந்த ஏற்றத்திற்கு பின்னால் உள்ள மூணு முக்கியமான காரணங்கள் என்ன, இது எப்படி இந்த மாதிரி நடக்குது அப்படிங்கிறதுக்கு வந்து மூணு காரணங்கள் சொல்லியிருக்காங்க. அதுல முதல் காரணமா நுகர்வோர் நம்பிக்கையின் எழுச்சி. தீபாவளி பண்டிகை காலத்துல இந்திய நுகர்வோர் புதிய சாதனை நிகழ்த்தி உள்ளாருங்க. இந்த சீசன்ல பொருட்கள் மற்றும் சேவைகளுக்கான சுமார் ஆறாயிரத்தி எட்நூறு கோடி டாலர் செலவிடப்பட்டிருக்குங்க. இது இந்திய வரலாற்றுல ஒரு வர்த்தக சாதனையாகும். இந்த அதிகப்படியான செலவு கார் மற்றும் எலக்ட்ரானிக்ஸ் பொருட்களை விற்கும் இந்திய நிறுவனங்களுக்கு பெரும் ஊக்கத்தை அளிச்சிருக்குங்க. நிறுவனங்களின் வருவாய் அதிகரித்து பங்குகள் மீதான முதலீட்டாளர்களின் நம்பிக்கையை இது உயர்த்திருக்குங்க. ரெண்டாவது காரணம் என்னன்னு பார்த்தோம்னா எதிர்பார்ப்புகளை மிஞ்சிய நிறுவன வருவாய். இந்த வார இறுதியில பல முக்கிய இந்திய நிறுவனங்கள் தங்கள் காலாண்டு முடிவுகளை வெளியிட்டிருக்காங்க. அதுல சில முன்னணி நிறுவனங்களின் செயல்பாடு சிறப்பானதாக அமைஞ்சிருக்குங்க. குறிப்பா ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் பங்குகள் மூணு புள்ளி அஞ்சு பர்சன்ட் உயர்வு அதி கண்டிருக்குங்க. பொதுத்துறை வங்கிகளோட பங்குகள் பார்த்தோம்னா ரெண்டு புள்ளி ஒன்பது பர்சன்ட் வரை உயர்ந்திருக்குங்க. இது போன்ற அதிக சந்தை மதிப்புகளை கொண்ட நிறுவனங்களின் சிறப்பான செயல்பாடு ஒட்டுமொத்த சந்தை குறியீடுகளை மேல் நோக்கி இழுத்து சென்றுள்ளதுங்க. மூணாவது காரணமா வெளிநாட்டு நிறுவன முதலாட்டு முதலீட்டாளர்களின் மறுபிரவேசம். பங்குச்சந்தை ஏற்றத்திற்கு காரணமாக இருக்கும் மூன்றாவது மற்றும் மிக முக்கியமான காரணம் வெளிநாட்டு நிறுவன முதலீட்டாளர்களின் வருகை. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டுல மட்டும் சுமார் ரெண்டு லட்சம் கோடிக்கு மேல் வெளிநாட்டு முதலீடுகள் இந்தியாவிலிருந்து வெளியேறி இருக்குங்க. இந்திய சந்தை அதிக அளவுல மதிப்பிடப்பட்டதாக அவர்கள் உணர்ந்ததால் வேறு சந்தைகளுக்கு மாறி சென்றனர். ஆனால் அக்டோபர் மாதத்துல நிலைமை தலைகீழா மாறி இருக்கு. எஃப்ஐஐகள் நிகர வாங்குபவர்களாக மாறியிருக்காங்க.
அதாவது விற்றதை விட அதிகமான பங்குகளை வாங்கியிருக்காங்க. எவ்வளவு தெரியுமா? கிட்டத்தட்ட ரூபாய் ஏழாயிரத்தி முந்நூறு கோடி பங்குகளை வாங்கியிருக்காங்க. இதற்கு முன் கடந்த மூணு மாதங்கள்ல மட்டும் எஃப்ஐஐகள் சுமார் எழுபத்தி ஆறாயிரம் கோடி மதிப்பிலான பங்குகளை விற்றிருந்த நிலையில அக்டோபர்ல இந்த மாசம் இந்த மாற்றம் ஏற்பட்டிருக்குங்க. அவர்கள் இந்திய சந்தை பக்கம் மீண்டும் திரும்பி விட்டதை காட்டுகிறது. எஃப்ஐஐகள் பார்த்தோம்னா திரும்பி வந்ததற்கு காரணம் இந்தியாவின் வலுவான பேரியல் பொருளாதார நிலைத்தன்மையே ஆகுங்க. பணவீக்கம், வளர்ச்சி மற்றும் வர்த்தகம் ஆகிய மூன்று முக்கிய விஷயங்கள்ல இந்தியா சிறப்பாக செயல்படுதுங்க. அமெரிக்கா விதித்துள்ள ஐம்பது பர்சன்ட் வரி உட்பட பல சவால்கள் இருந்த போதிலும் இந்தியாவின் சரக்கு ஏற்றுமதி செப்டம்பர் மாதத்துல கிட்டத்தட்ட ஏழு பர்சன்ட் அதிகரிச்சு முப்பத்தி ஆறு டாலர் பில்லியனை வந்து எட்டியிருக்குங்க. இதற்கு காரணம் வர்த்தக பல்வகைப்படுத்துதல் தான். அமெரிக்காவில் ஏற்பட்ட பற்றாக்குறையை போக்க ஆஸ்திரேலியாவுக்கு கடல் உணவுகளை ஏற்றுமதி செய்வது, ஆப்பிரிக்காவிற்கு மருந்து பொருட்களை அதிகரிப்பது, லத்தீன் அமெரிக்கா மற்றும் தென்கிழக்கு ஆசியாவில் புதிய பங்காளர்களை தேடுவது போன்ற நடவடிக்கையால இது சாத்தியமானுச்சுங்க. ஐக்கிய அரபு அமீரகம், Germany, Egypt, Kenya, Brazil and Italy உட்பட இருபத்தி நாலு நாடுகளுக்கு இந்தியாவின் ஏற்றுமதி செப்டம்பர்ல விரிவடைஞ்சிருக்குங்க. பிரிட்டனுடன் சுதந்திர வர்த்தக ஒப்பந்தம் கையெழுத்தானது மற்றும் ஐரோப்பிய ஒன்றியத்துடனான ஒப்பந்தத்திற்கான பணிகள் நடைபெற்று வருதுங்க. இந்த வர்த்தக நிலைத்தன்மைக்கு மேலும் வலு சேர்க்கும். செப்டம்பர் மாதத்துல இந்தியாவின் சில்லறை பணவீக்கம் ஒன்று புள்ளி ஐம்பத்தி நாலு பர்சன்டாக குறைஞ்சிருக்குங்க. இது கடந்த எட்டு ஆண்டுகள்ல இல்லாத மிக குறைந்த அளவாகும். பணவீக்க விகிதம், வர்த்தக சூழல் மற்றும் கொள்கை நிலைத்தன்மை ஆகியவற்றை முதலீட்டாளர்கள் கவனமாக ஆய்வு செய்த பின்னரே முதலீடு செய்வார்கள். இந்த மூன்று அம்சங்களும் தற்போது இந்தியாவில் சாதகமாக உள்ளதால் வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் மீண்டும் இந்தியாவை தேடி வந்துட்டு இருக்காங்க. இந்த சாதகமான சூழல் தொடருமா என்பதே முதலீட்டாளர்களின் அடுத்த எதிர்பார்ப்பா இருக்கு. இதை பத்தின உங்களோட கருத்து என்னன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. Thank you thank you for வாட்சிங் my channel.
இது என்ன?